அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவில் உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அயோத்தியில் ஸ்ரீராமர் பிரணவ பிரதிஷ்டை வழிபாடு அன்று நாம் எளிமையான முறையில் என்ன வழிபாடு செய்ய வேண்டும் என்று பற்றியும் அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி இந்த பதிவுல நம்ம விளக்கமா பார்க்க போறோம். இன்றைய பதிவுல நம்ம இந்த உலகமே ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு நாள்னா அயோத்தி ராமர் கோயில் திறப்பு தான். அந்த நாள் நம்மளுக்கு எப்ப கிடைச்சிருக்கு பாத்தீங்கன்னா, இந்த ஜனவரி மாதத்துல இருபத்தி ரெண்டாம் தேதி பகல் பன்னெண்டு மணி இருபது நிமிடங்கள்ல கோயில் திறப்பு விழா நடைபெறுகிறது. அதோடு இந்த நாள் வந்து ஒரு பிரம்மாண்டமான சுப முகூர்த்தம்னே சொல்லப்படுகிறது. அபிஜ் சுப முகூர்த்தம் என்று இந்த நாள் அழைக்கப்படுகிறது. இந்த நாள் வந்து ரொம்ப மங்களகரமான நேரம்ன்றது குறிக்கப்பட்டுள்ளது. அதனால்தான் இந்த நாளை ரொம்ப சிறப்பானது என்று சொல்லப்படுகின்றார்கள். எத்தனையோ ராமநவமி போன்ற எத்தனையோ ராமர் தொடர்புடைய நாட்கள் வந்தாலும் சரி, அதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த ஜனவரி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மட்டும் ஏன் இத்தனை விசேஷம் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். ஏன் இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மட்டும் இவ்வளோ நாள் விசேஷமா இருக்கு, ஏன் இந்த நாள்ல ராமர் கோயில் திறக்கிறாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி காலையே ஆறு மணி நாலு நிமிடங்கள் வந்து மிருகசிரிஷம் நட்சத்திரம் தொடங்குது. இந்த மிருகசிரிஷம் நட்சத்திரம் வந்து இந்த பிரதிஷ்டை பண்றதுக்கு ஒரு ஏற்ற காலமாகவே சொல்லப்படுகிறது. அதுவும் இதுல வந்து அபிஜ் சுப முகூர்த்தம் சேர்ந்து இருப்பதனால, ரெண்டு விசேஷம் சேர்ந்து நடக்கிறதுனால இந்த சுப முகூர்த்தம் ஜோதிட சாஸ்திரப்படி ரொம்ப சிறப்பானது. அதனால்தான் இந்த நாள்ல ராமர் கோயில் திறக்கணும் அப்படின்றது சாஸ்திரப்படி சொல்லப்படுகிறது. இந்த மிருகசிரிஷ நட்சத்திரம் வந்து ஜனவரி பத்து முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை மட்டுமே நம்மளால காண முடியுமா. அதனாலதான் இந்த மிருகசிரிச்ச நட்சத்திரம் வந்து உச்சத்தில் இருக்கும் போது இந்த பிரதட்சணை நம்ம பண்ணும் போது நம்மளுக்கு சகல நன்மைகளும் தேடி கொடுக்கும்ன்றது இந்த நாளை நம்ம குறிச்சிருக்காங்க. நட்சத்திரங்களிலே மிகவும் தூய்மையான நட்சத்திரம் என சொல்லப்படும் ஒரு நட்சத்திரம்னா அது மிருகசிரிச்சம் நட்சத்திரம். ஏன்னு பாத்தீங்கன்னா, அந்த மிருகசிரிச்ச நட்சத்திரம் வந்து சந்திர பகவானோட தொடர்புடையது. அதனால்தான் இந்த இந்த நட்சத்திரத்துக்கு ரொம்ப சிறப்பானதுன்றது சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது சந்திரனோட தொடர்புடையது. ஏன்னு பாத்தீங்கன்னா, சந்திர பகவான் வந்து சோமன் என்று ஒரு பெயர் உண்டு. இந்த சொல்லுக்கு வந்து அழிவில்லாத ஒரு கடவுள் அப்படின்றதே அழைக்கப்படுகிறது. இந்த மிருகசிரிஷ நட்சத்திரம் வந்து செவ்வாய் பகவானால் ஆளப்படும் ஒரு நட்சத்திரமே சொல்லப்படுகிறது. அதனால்தான் சாஸ்திரப்படி இது ஒரு மங்களகரமான நட்சத்திரம் கருதப்படுவதால் நேர்மறை ஆற்றல்கள் அதிகமா இருக்கும். அதனால்தான் இந்த நேரத்தை சாஸ்திரப்படி தேர்ந்தெடுத்து இந்த நாள்ல ராமர் கோயில் திறக்கணும் அப்படின்றதே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்துல நம்ம ராமர் கோயில் சென்று வழிபட முடிஞ்சவங்க வழிபடலாம். அப்படி முடியாதவங்க எளிமையான முறையில வீட்லயே ஒரு வழிபாடு சொல்லியிருக்கேன். அந்த வழிபாடை நீங்க சென்று பார்த்து அந்த மாதிரி நீங்க செய்தா கூட உங்க வீட்டுல ராமருடைய ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அந்த கோயில்களுக்கு சென்று வழிபட்ட பலனை இந்த வழிபாடு உங்களுக்கு கிடைக்கும். அந்த வழிபாடு என்னன்றது நம்ம சென்று பார்த்து அந்த வழிபாடு தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வழிபாடு நம்ம செய்தா நம்மளுக்கு என்னென்ன நற்பலன் கிடைக்கும்ன்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு சுப முகூர்த்த நேரம் என்பதனால் இந்த நேரத்துல ஒரு புதிய தொழில் தொடங்குறது, ஒரு வேலையை முதலீடு செய்யறது, நிதி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துறது, புது வீடு குடி போகுது, செல்வ வளத்திற்குண்டான பூஜைகளை செய்யறது, இது மாதிரி பலவிதமான அதிர்ஷ்டம் தரக்கூடிய, வளர்ச்சி தரக்கூடிய ஒரு வழிபாடுகளை செய்தால் நம்மளுக்கு அனைத்து நற்பலன்களையும் தரக்கூடியது. இந்த சுப முகூர்த்த நேரம் எந்த ஒரு செயல் செய்தாலும் நம்மளுக்கு நன்மையே நடக்கும், வெற்றியே கிடைக்கும். அதனால்தான் இந்த நேரம் நம்மளுக்கு அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்துல நீங்க வீட்டிலேயே இந்த எளிமையான முறையில் இந்த பூஜை செய்து உங்க வாழ்வில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி எப்போதும் நலமோடு சந்தோஷமா இருக்க இந்த வழிபாடுகளை பின்பற்றி அதனுடைய முழு பலனையும் பெறுங்கள். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல உங்களால முடிஞ்ச அளவுக்கு ராமருடைய நாமத்தை ஜபிங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுங்க, ஸ்ரீராம ஜெயத்தை படிங்க. எதுவுமே சொல்ல தெரியலனா கூட ராமா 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 என்ற மந்திரத்தை கூட இந்த நேரத்தை நீங்க உச்சரிப்பதனால் அவருடைய ஆசி உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம துளசி மாலையை வாங்கி நீங்க பெருமாள் கோயில்களுக்கு செல்ல முடிந்தால் பெருமாள் கோயில்களுக்கு சென்று போடுங்க. அப்படி இல்லைன்னா கூட எளிமையான முறையில கூட வீட்லயே கூட நீங்க பெருமாள் படம் வச்சிருந்தீங்கனாலும் சரி, ராமர் படம் வச்சிருந்தாலும் சரி, அதுலயே கூட நீங்க வச்சு வழிபாடு செஞ்சா அவருடைய முழு ஆசி உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிபாடை செய்து அவருடைய அருளை பெறுங்க. இப்போ வாங்க அந்த வழிபாடு என்னன்றது சென்று பார்ப்போம்.
இந்த வழிபாடு தான் இருபத்தி ரெண்டாம் தேதி பகல் பன்னெண்டு மணி இருபது நிமிடங்கள்ல ராமர் கோயில் திறக்கிறாங்க. அப்படி திறக்கும் போது அந்த கோயில்களுக்கு வந்து நம்மளால செல்ல முடியல, நம்மளுக்கு வசதி இல்லை, அவருடைய ஆசையை பெற முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்படுவீங்க. அந்த வருத்தமே இல்லாம எளிமையான முறையில் நம் இல்லத்தில் இருந்தபடியே அவருடைய தரிசனத்தையும் அவருடைய ஆசையை பெறுவதற்கு ஒரு அற்புதமான வழிபாடு தான். என்ன செய்ய வேண்டும் அந்த நேரத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெல்லிக்காய் ரெண்டு வாங்கின்னு வந்துருங்க. வாங்கின்னு வந்து அதுல நெய் ஊத்தி திரி போட்டு தீபம் ஏத்துங்க. அவருக்கே உண்டான துளசி மாலைகளை வச்சிடுங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி பிரியாணி இலையில ஸ்ரீ ராமஜெயம்ன்றது எழுதிக்குங்க. இது மாதிரி மூணு பிரியாணி இலை எடுத்துங்க. எடுத்து ஸ்ரீ ராமஜெயம்னு எழுதி இந்த நேரத்துல தீப தூப ஆராதனை காட்டி ராமரை முழு மனதோட பிரார்த்தனை செய்யுங்க. முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சு அவருடைய அருள் உங்களுக்கு எப்போதும் கிடைக்க இந்த நெல்லிக்காய் தீபம் அந்த நேரத்தில் நீங்க ஏற்றி வழிபட்டால் அவருடைய பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க அந்த தீபத்தை ஏற்றி அவருடைய ஆசியை நாம் பெறலாம். இந்த தீபம் நம்ம ஏற்றதுனால நம்ம வீட்டுல ராமரும் சீதாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளுக்கு ஆசி வழங்குவாங்க. அவருடைய அவங்க ரெண்டு பேருடைய பரிபூர்ண ஆசி நம்மளுக்கு கிடைக்க இந்த அற்புதமான நாளில் நாம் பயன்படுத்தி இந்த வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எந்த வேலை இருந்தாலும் சரி, ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி இந்த வழிபாடு மட்டும் செஞ்சிடுங்க. லைஃப்ல இந்த ஒரு நேரம் மட்டும் உங்களுக்கு எப்பவுமே கிடைக்காது. அவ்வளோ சக்தி வாய்ந்த நேரம். அதனால தான் ராமர் கோயிலையே திறக்கிறாங்க. அவ்வளோ அற்புதம் கொண்ட இந்த நேரத்தை நீங்க தவற விடாம இந்த ஒரு வழிபாடை செய்தால் உங்க வாழ்வும் துன்பமே இல்லாமல் இன்பமாய் மாறும். அனைத்து கஷ்டங்களையும் போக்கி இன்பமான வாழ்வை தரக்கூடியவர் ராமர். இங்க எந்த வேலை இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த வழிபாடை நீங்க தவறாம இந்த நாளை செய்து அவருடைய முழு அருளையும் பெற்று எப்போதும் நீங்க சந்தோஷமா வாழ இந்த ஒரு நாளை பயன்படுத்திக்கங்க. இந்த தீபத்தை ஏத்திட்டு தீப தூப ஆராதனையில காட்டி முடிச்சிட்ட பிறகு ராமரை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சு ஒரு பத்து நிமிஷம் அங்க உட்காந்து ஸ்ரீ ராமஜெயத்தை ஒரு நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்ன்ற மந்திரத்தை கூட நூத்தி எட்டு முறை ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பாராயணம் செய்யுங்க. செய்து முடிச்சிட்ட பிறகு இப்போ இந்த பிரியாணி இலையை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமரிடம் இரு ராமரிடம் நீங்க உங்களுக்கு என்ன குறை இருக்கோ அந்த குறைகள் எல்லாம் சொல்லி அவரிடம் அந்த ஆசையை பெற்று இந்த பிரியாணி இலையை ஒன்று உங்கள் பீரோல வைங்க, இன்னொன்று வந்து உங்கள் பர்ஸில் வைங்க, இன்னொன்று வந்து நீங்கள் தங்க வைக்கும் இடத்துல இந்த பிரியாணி இலையை வைங்க. அப்படி வைக்கும்போது அந்த இடத்துல இருக்கிற அந்த எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகி உங்களுக்கு நன்மை உண்டாகும். உங்கள் விரைவில் கடன் தீரும். பண வரவு நான்கு திசைகளிலிருந்தும் தேடி கொடுக்கும். அவ்வளோ அற்புதமான நாள். இந்த நாளை தவற விடாம இந்த வழிபாடு செய்து அவருடைய முழு அருளையும் பெற்று எப்போதும் சந்தோஷமா நலமோடு வாழ நான் முழு மனதோடு இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.